Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மண் பானைக்குள் மிளகாய், பச்சை மிளகாய் தோட்டம், அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து நான் எப்படி ஸ்டார்டிங்லேருந்து எப்படி செடி வச்சு வளர்த்தேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் இருக்குது. இப்போ வந்து நம்ம செடி வச்சு வளர்த்து எப்படியெல்லாம் மண் கலவை வச்சோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இப்போ வந்து பூ வச்சுருக்குது, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். நான் வந்து செடி நடவு முதல் அறுவடை வரைக்கும் அப்படின்னு சொல்லி தான் யோசித்தேன். பட் இருந்தாலும் இருக்கட்டும், இப்போ வந்து ஒரு குட்டி அப்டேட்டாக கொடுப்போம், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இப்போ இது உடனே இப்போ வீடியோ அப்லோட் கொடுக்குறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மண் பானைக்குள் பச்சை மிளகாய் தோட்டம் சுற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ண ஒரு டப்பு தான். அது வந்து கொஞ்சம் உடஞ்சிடுச்சு. அதில் வந்து கொஞ்சம் மண் அள்ளி வச்சுட்டு நான் வந்து வேறு எதுவுமே பண்ணலை. நம்ம வீட்டுக்கு வந்து காஞ்ச வத்தல் வாங்குவோம், காஞ்ச மிளகாய் வாங்குவோம்ல, அந்த இதுதான் பிச்சு நான் விதை போட்டேன். இது வந்து இந்த கோழி கழிவு இருக்குல்ல, அது எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தோட்டத்து மணல் இருக்குது. அப்புறமா வந்து இந்த பானைகளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா வந்து கொஞ்சம் நம்ம தேங்காய் உரிக்கும் போது வரும்ல அந்த நார், இதெல்லாம் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த பானையை கவுத்தி போட்டுக்கலாம். என்னடா நல்லா இருக்கிற பானையை உடச்சி நடுறீங்கன்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. இந்த பானையெல்லாம் வந்து நம்ம வந்து கோயில், நாங்கள் வந்து கோயிலில் வந்து மாதம் மாதம் வந்து எங்கள் அம்மா வந்து பொங்காலை போடுறதுக்கு போவாங்க கோயிலில், பௌர்ணமி தோறும் நானும் போயிருக்கேன். ஸோ வந்து அதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வீட்டில் கொண்டு வந்து வைக்கிற பானை தான். ஸோ அதில் வந்து நம்ம அடுத்து திருப்பி வீட்டில் வந்து எதுக்காச்சும் யூஸ் பண்ணுவோம், விறகு அடுப்பு யூஸ் பண்ணும்போது. அப்புறம் வந்து லைட்டாக ஏதாச்சும் ஒழுகிற மாதிரி டேமேஜ் அந்த மாதிரி ஏதாச்சும் வரும்ல, அப்படி வர பானையெல்லாம் அப்படி ஒதுக்கி வச்சுருப்போம். ஸோ அந்த பானையை தான் நாங்கள் வந்து இப்போ அடியில் லைட்டாக கொத்தி ஒரு சின்னதாக ஒரு ஹோல் போட்டுட்டு, நம்ம சாதா மண் தொட்டியெல்லாம் வாங்கும்போது அதில் ஒரு ஹோல் இருக்கும்ல, அதை தான் போட்டிருக்கேன். அப்புறமா வந்து நம்ம தேங்காய் திருவிட்டு போடுவோம்ல, சிரட்டை, கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் சிரட்டைன்னு சொல்லுவோம். அதைத்தான் எடுத்து வச்சுருக்கேன், ஸ்டாண்டாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இதுக்கு வந்து ஒரு 4 கல்லெல்லாம் வைக்கணும். ஸோ அதனால் இது பர்ஃபெக்டாக இருக்கும்னு இந்த மாதிரி வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து கீழே வந்து கொஞ்சம் அந்த ஓட்டாஞ்சுள்ளி இல்லைன்னா சின்ன ஜல்லி இந்த மாதிரி கற்கள் எல்லாம் போட்டுக்கோங்க. எதனாலன்னா நமக்கு வந்து ட்ரைனேஜ் வந்து எப்போவுமே அடைக்காது இந்த மாதிரி நம்ம வந்து பிளான்ட் பண்ணோன்னா. ஸோ அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் நார்மலாக வேறு வேறு பாட்டில் வைக்கிறதா இருந்தாலும் இந்த ப்ராசஸிங்கை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு 100% வந்து ட்ரைனேஜ் ஹோல் வந்து அடைக்காது. ஸோ நான் இந்த மாதிரி தான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இந்த ஹோல் தெரிகிற மாதிரி கொஞ்சம் நீக்கி வைங்க. அப்போ வந்து எப்போவுமே நமக்கு வந்து ட்ரைனேஜ் வந்து அடைக்காது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தோட்டத்து மணல் எடுத்து வச்சுக்கலாம். தோட்டத்து மணலில் வந்து வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணலை. சும்மா ஜஸ்ட்டு நம்ம வந்து தோட்டத்தில் வந்து காய்ந்த இலை சருகள் எல்லாம் விழுந்து குப்பையெல்லாம் ஆகியிருக்கும், எல்லாமே மிக்ஸ் ஆகியிருக்கும். ஏன்னா இதில் வந்து நமக்கு வந்து மண்புழுக்கள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து நம்ம கோழி கூண்டெல்லாம் க்ளீன் பண்ணுவோம்ல, அதில் வரும்ல கழிவு வேஸ்ட்டு, அதை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வெஜிடபிள் பிளான்ட்டுனால நம்ம வந்து தாராளமாக போட்டுக்கலாம். தாராளமானா நிறையவும் போடக்கூடாது, இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம பிளான்ட்ஸ் வந்து செமையாக வரும், சூப்பராக வரும். பச்சை மிளகான்னு இல்லை, வேறு கத்தரிக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரியெல்லாம் பிளான்ட்ஸுக்கெல்லாம் வைக்கலாம். சும்மா நம்ம உரமாகவும் லைட்டாக தூத்தி கொடுக்கலாம், மிச்சர் மாதிரி தூத்தி கொடுக்கலாம். இது வந்து மண் அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் நிறைய கொஞ்சம் இதாட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இனி வந்து நம்ம வந்து இது வந்து நடுவில் வந்து ஒரு குழி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ நீங்கள் வந்து கடையில் போயெல்லாம் இப்போ இது விதை வாங்கி போடணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் சமையல் அறையில் இருக்கும் கண்டிப்பாக. நமக்கு காஞ்ச வத்தல் தாளிக்கிறதுக்கு வச்சுருப்போம். அதில் ஒரு 4 வத்தல் எடுத்து பிச்சு போடுங்க. சூப்பராக பச்சை மிளகாய் செடி வளர்ந்துடும். வளர்ந்ததுக்கப்புறம் நான் வந்து விதைக்கிறதுலேருந்து எடுக்கணும்னு நினச்சேன். அதை நான் வந்து எடுக்காமல் விட்டுட்டேன். வீடியோ எடுக்க கவர் பண்ண மிஸ் பண்ணிட்டேன், சாரி. ஜஸ்ட்டு சும்மா வத்தலை பிச்சு அப்படியே விதைய போட்டேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே நான் பண்ணலை. இப்போ வந்து எடுக்கும்போது அப்படியே செட்டாக எடுக்கிறேன் பாருங்கள். அது வந்து 2 செடியாகவே சேர்ந்தே வந்துச்சு. சரி ஓகே இருக்கட்டும், 2 செடியாகவே வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுட்டேன். கீழே என்ன போட்டிருக்கேன்னா, நம்ம வந்து தேங்காய் உரிக்கும் போது வரும்ல அந்த தேங்காய் நார், அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி அதில் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா கோகோபீட் இல்லை என்கிட்ட. நான் இந்த பிளான் பண்ணும்போது எதுக்காகனா அது வேர் விடுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து சப்போஸ் வந்து ஒரு நாள் தண்ணி விடுறதுக்கு நமக்கு டைம் இல்லை, விடலை அப்படின்னா கூட அதில் வந்து ஈரத்தன்மை இருக்கும், அதை வச்சு பிடிச்சி நின்றுக்கும். அப்புறம் அதே சேம் ப்ராசஸில் தான் நம்ம வந்து அடுத்தடுத்த மண்பானையும் உடச்சி நம்ம ஓட்டை போட்டுட்டு இதே சேம் ப்ராசஸிங்கில் தான் நான் மண் அள்ளி வச்சு அடுத்தடுத்த பிளான்ட் எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த முறையில் வந்து பிளான் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பழைய ஒரு கிராமப்புற ஏரியாவில் உள்ளவங்க வீட்டிலலாம் மேக்ஸிமம் இந்த மாதிரி மண்பானையெல்லாம் வேஸ்ட்டாக போகிறது இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இதையெல்லாம் யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க நம்ம வீட்டில் வந்து ஏதாச்சும் திங்ஸ் வாங்கும்போது பெரிய டப்பா இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கும்ல, பாக்ஸு, அது மாதிரி ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சுதுன்னா அதையே ஓட்டை போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுங்க. நமக்கு வந்து வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகெல்லாம் வந்து நமக்கு ஈஸியாக எடுத்துடலாம். இந்த பாட்டில் வந்து ஆல்ரெடி வந்து வெங்காயமும் இருக்குது, வெங்காயம் நான் நட்டு வச்சதும் இருக்குது. ஸோ அதுக்கிடையில தான் நான் இந்த விதையை போட்டேன். இங்கே பாருங்கள், இதுவும் 2-3 செடியாக வந்துச்சு. ஸோ அந்த ஒரு செடியை எடுத்துட்டேன். 4ஆக வந்திருக்குது. ஒரு செடி ஆல்ரெடி நான் வந்து ஒரு செடி எடுத்து இப்போ இன்னொரு செடியும் கூட எடுத்துட்டேன். ஏன்னா வந்து இதே வந்து குட்டி பானை, இது வந்து ஒரு செடி தான் அதுக்கு கரெக்டாக இருக்கும். பட் வந்து எடுக்கும்போது ரெண்டு ரெண்டாக சேர்ந்து வருது. ஸோ அப்படியே வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வச்சிட்ருக்கேன். இந்த செடி நான் வச்சு எனக்கு வந்து செடி வாடவே இல்லை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே நின்றுச்சு. நம்ம ஒரு சில செடி நாற்று எடுத்து வச்சு கொஞ்சம் வாட லைட்டாக வாடி வாடி இருக்கும். ஸோ இது வந்து எனக்கு வாடவே இல்லை. நம்ம இதை அது அடுத்த பானையை ரெடி பண்ணிட்டேன். இதில் ஃபைனலாக வந்து மண் கொஞ்சம் குறவாக தான் இருந்துச்சு. இனி வந்து நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கீழே போய் தான் எடுத்துகிட்டு வரணும். நம்ம இப்போ மொட்டை மாடியில் இருக்கிறனால ஸோ இருக்கிற மண்ணை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நட்டு வச்சாச்சு. நான் இதுக்கு முன்னாடி இதே மாதிரி மண் பானையில் வந்து பிங்க் கலர் சாமந்தி வச்சு செம்மையாக எனக்கு பூ பூத்துச்சு. அந்த வீடியோலாம் ஓல்டு பழைய வீடியோஸ் இருக்குது. ஸோ வந்து மிளகாய் செடி மட்டும் இல்லை, நம்ம செவந்தி செடி வைக்கலாம், ரோஸ் வைக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் நம்ம டக்குன்னு இது வந்து மண் பானையாக இருக்கிறனால அதுக்கு வந்து எப்போவுமே ஒரு கரெக்டான ஒரு கிளைமேட்டை கொடுக்கும். தண்ணி வந்து அதிகப்பட்டுனாலும் ட்ரைனேஜ் வழியாக போகும். ப்ளஸ் வந்து இந்த மண் பானைனால அது மண்ணை வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி தான் நான் வந்து நட்ட உடனே செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த பக்கம் வெயிலில் வச்சா ரொம்ப வாடிரும் அப்படிங்கிற ஒரு ரீசனால் கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துலே தான் வச்சுருக்கேன். பட் வந்து இங்கேயும் கொஞ்சம் வெயில் வரும். ஆனால் செடி எதுவுமே எனக்கு வாடவே இல்லை, சூப்பராக அழகாக தான் இருந்துச்சு. இது நான் வச்சு ஒரு 2 வீக்ஸ்க்கு மேலெல்லாம் இருக்கும் இந்த பிளான்ட்டு நான் வச்சு செட் பண்ணி. அடுத்தடுத்த அப்டேட் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 2-2.5 வாரத்துக்கு அப்புறமா நான் வந்து தண்ணி கேன் வந்து வாங்கியிருந்தேன் செடி வைக்கிறதுக்காக. ஸோ அந்த டாப்பை வந்து கட் பண்ணியிருந்தா அதுதான் ஸ்டாண்டாக வந்து நான் ஃபஸ்ட்டாக அந்த ஜெவந்தி செடிக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா அந்த பானையெல்லாம் சரிஞ்சு சரிஞ்சு விழுதுன்னு சொல்லிட்டு பானையெல்லாம் மாற்றிட்டேன். இப்போ ரெண்டாவது திரும்பவும் நான் இந்த மாதிரி தான் செட் பண்ணியிருக்கேன். பார்க்கவே அழகாக சூப்பராக செடி எல்லாமே ஹெல்த்தியாக சூப்பராக வளர்ந்துருக்குது. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டு தோட்டத்துலேயும் இந்த மாதிரி வச்சு செடி வச்சு பச்சை மிளகாய் செடி வச்சு வளர்த்துங்க. நம்ம வீட்டு தேவையான மிளகு கிடைக்கும். நிறைய பச்சை மிளகாய் கிடச்சுனா கூட நம்ம பழுக்க செடியிலே விட்டுட்டோம்னா நம்ம வந்து காஞ்ச வத்தலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய கிடச்சிதுன்னா நம்ம வந்து காய வச்சு மிளகாய் தூளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டு தோட்டத்துலையும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து பூ வச்சாச்சு. நம்ம வந்து அடுத்தது காயெல்லாம் காய்ச்சதுக்கப்புறமா நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணும்போது நான் அப்டேட் கண்டிப்பாக கொடுக்குறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கார்டனிங் ஐடியா வீடியோஸ் ஏதாச்சும் வேணும்னா அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Tata, bye bye, happy gardening.